உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நம்ம சிவா டைரக்ஷனில் Thala Ajith இவங்க ரெண்டு பேருக்கு காம்போல பார்த்தீங்கன்னா நான்காவது முறையாக விஸ்வாசம் படம் பார்த்தீங்கன்னா இன்னும் 3 நாளில் பார்த்தீங்கன்னா தேட்டரில் ஸ்க்ரீனில் ஹிட் ஆக போகுதுங்க. ஸோ இந்த படத்தை பிக் ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்காக எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மதியம் தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த ஃபைட் சீக்வன்ஸ்க்கான புகைப்படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகி செம்ம வைரல் ஆனிச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸுக்கு இன்னுமே எக்ஸைட்மெண்ட்டை அதிகப்படுத்தக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வானே வானே சாங்கான ப்ரொமோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாடலை பார்த்தீங்கன்னா ஹரிஹரன் மற்றும் ஸ்ரேயா கோசல் இந்த பாடலை பாடியிருக்காங்க. விவேகா இந்த பாடலுக்கு வரிகள் எழுதியிருக்காங்க. ஸோ இந்த பாடல் பார்த்தீங்கன்னா நயன்தாரா மற்றும் Thala Ajith இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்க ரொமான்டிக் போர்ஷனை கன்வே பண்ணக்கூடிய வகையில் இந்த பாடல் இருக்கும் அப்படின்றத இப்போ ரிலீஸ் ஆயிருக்க இந்த ப்ரோமோவே பார்த்தீங்கன்னா நமக்கு கன்ஃபார்ம் பண்ணுதுங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமே பார்த்தீங்கன்னா படத்துக்கான எதிர்பார்ப்பில் ரொம்பவே அதிகம் தான் படுத்திருக்கு. டி இமான் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காங்க. சத்யஜோதி ஃபிலிம்ஸ் இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்துக்கான புக்கிங்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தேட்டரில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த படத்துக்கான புக்கிங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபாஸ்ட்டாக சேல் ஆயிட்டு இருக்கு. ஸோ தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேட்டை மற்றும் விஸ்வாசம் அப்படின்னு ரெண்டு மிகப்பெரிய படங்கள் ஜனவரி 10ஆம் தேதி கிளாஷ் ஆகுது இல்லையா. ஸோ அதில் தமிழ்நாடு ஸ்க்ரீன் கவுண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம விஸ்வாசம் படம் தான் நிறைய வாங்கியிருக்கு அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸும் கிடைச்சிருக்கு. ஸோ ப்ரீ பிஸ்னஸே பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் படத்துக்கு ஏகப்பட்ட கோடி லாபம் கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரியான அப்டேட் கூட பார்த்தீங்கன்னா நேற்று தான் நம்ம சேனலில் போட்டிருப்போம். ஸோ இந்த மாதிரி விஸ்வாசம் படத்துக்கு பார்த்தீங்கன்னா தலை ஃபேன்ஸ் எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது இந்த மாதிரி எலமெண்ட்ஸே பார்த்தீங்கன்னா நமக்கு கன்ஃபார்ம் பண்ணுதுங்க. சரி, நீங்கள் இந்த விஸ்வாசம் படத்துக்கான FDFS ticket எடுத்துட்டீங்களா அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.